Welcome to Chennai City Garden. So last வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன செடிகள்லாம் வச்சுருக்கேன், இந்த சித்திரை மாதம் என்னென்ன போடலாம், இந்த மார்ச் எண்டில் என்னென்ன போடலாம் அப்படின்லாம் நிறையா சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது பார்ட் 2வாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து அதை பற்றி கொடுக்குறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நான் அந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளரிக்காயிலிருந்து மிளகாய் செடி, அவரைக்காய் செடி, இந்த மாதிரி செடிகள்லாம் போட்டிருந்ததை காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்ல விரும்புகிறது எப்பவும் போலவே 4 செடிகள் நான் எப்போவுமே சொல்லுவேன். கத்தரிக்காய், தக்காளி, மிளகாய், வெண்டைக்காய்னு. ஸோ அதை நீங்கள் இப்போவும் ட்ரை பண்ணலாம். ஆனால் தக்காளியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயில் வந்து கம்மியாக இருக்க இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா செடியில் வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டல், அஸ்வினி பூச்சிலாம் வர்றதை கொஞ்சம் தவிர்க்க முடியும். ரொம்ப வெயில் இருந்துச்சுன்னா தக்காளி செடிகளுக்கு பிரச்சனை தாங்க. ஸோ வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்க இடத்துல, இல்லை மரத்துக்கு பின்னாடியோ அந்த மாதிரி இடத்துல வைங்க. தேவையான வெளிச்சமும் கிடச்சிட்ருக்கும், அதீத வெயிலையும் செடியானது எதிர்கொள்ளாது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் அதை பண்ணலாம். ஷேட் நட் ஏற்கனவே வச்சுருக்கவங்க உங்களுக்கு தெரியும் அதோட பயன்பாடு எப்படி இருக்குன்னு. ஸோ இன்கேஸ் புதுசாக யாராவது ஷேட் நட் போட்டிங்கன்னா உங்கள் காய்கறி தோட்டம் இன்னமுமே நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உரம் மூலமாக கொடுத்து ஒரு க்ரீன் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா கார்பனை ட்ராப் பண்ணி உங்களுக்கு செடியானது நல்லாவே வளரும். ஸோ அந்த விதத்தில் ஷேட் நட்டுன்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது என்னென்ன செடி அப்படின்ற லிஸ்ட்டுக்கு போயிடலாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் தக்காளி, வெண்டைக்காய், மிளகாய், கத்தரிக்காய். கத்தரிக்காய்க்கெல்லாம் நல்ல வெயில் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும், செடிகள் நல்லாவே வளரும். ஸோ இந்த 4 செடியும் எப்பவும் போல் வளர்த்துக்கோங்க. நீர் இல்லாத நிலை உருவாக்காமல் தினமும் வந்து தண்ணி ஊற்றிருங்க. இந்த செடி நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ இது இல்லாமல் வேறு என்னென்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது நீர் காய்கறிகள். நீர் காய்கறிகள் உங்களுக்கே தெரியும், இந்த வெயில் சீசனில் நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். முக்கியமாக கொடி ரகங்கள். ஸோ கொடி ரகங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடி ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னா செடி வந்து மேல் நோக்கி தான் வளரப்போகுது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கீழே வேர் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா நிழல் கொடுத்து ஓரளவுக்கு நீர் போகாமல், அதாவது காஞ்சு போகாமல் பார்த்துக்கும். ஸோ அந்த விதத்தில் நீர் காய்கறிகளான சுரக்காய், பீர்க்கங்காய், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மற்ற நீர் காய்கறிகள் புடலங்காயாக இருக்கட்டும், இல்லை சவுச்சோ, இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய். நான் ஏற்கனவே என்னோடய பார்ட் 1 வீடியோவில் காமிச்சிருப்பேன். வெள்ளரிக்காய் செடி நீங்கள் இப்போவும் நடலாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ வெள்ளரிக்காய், தர்பூசணி இப்போ கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. வெள்ளரிக்காயில் வெரைட்டிஸ் ட்ரை பண்ணுங்கள். பழ வெள்ளரியாக இருக்கட்டும், இல்லைன்னா அமெரிக்கன் வெரைட்டி நீட்டமாக இருக்கக்கூடிய, மெலிதாக நீட்டமாக இருக்கக்கூடிய ரகங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விதவிதமான ரகங்கள் நீங்கள் ட்ரை பண்ணலாம். முலாம் பழமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க மேஜர் 3 கேட்டகரிஸ். எப்பவும் ஆல் டைம் வெஜிடபிள்ஸ்ன்னு நான் சொல்லக்கூடிய ஆல் சீசன் வெஜிடபிள்ஸான கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீர் காய்கறிகள், சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நீர் பழங்கள், அதாவது வெள்ளரிக்காயாக இருக்கட்டும், தர்பூசணியாக இருக்கட்டும், முலாம்பழமாக இருக்கட்டும், இது வரைக்கும் ட்ரை பண்ணாலே போதுமானது. இது இல்லாமல் ஆல் சீசன் க்ராப்பான கீரைகள் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில கீரைகள் ட்ரை பண்ண முடியாது. பட் ஆனால் மற்ற சீசன் எல்லா சீசன்லேயும் ஆல்மோஸ்ட் எல்லா கீரையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போவும் பார்த்திங்கன்னா தண்டு கீரை, மற்ற ரகமான சிறுகீரை, அரைக்கீரைன்னு சொல்லிட்டு அமரந்த் வெரைட்டிஸ் எல்லாமே ட்ரை பண்ணலாம். பாலக்கீரை குளிர்காலத்தில் கொஞ்சம் நல்லாவே வளரும். இப்போ வந்து கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வைங்க. இந்த மாதிரி ரகங்கள் வச்சிங்கனாலே போதுங்க. இது இல்லாமல் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மர ரகங்களாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு முருங்கை மரமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு கருவேப்பிலை மரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி புது மர ரகங்கள் அன்றாட பயன்பாட்டுக்கு தேவையான மரங்களாக இருந்தால் இன்னும் நல்லது. பழமரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசைக்கு ஏற்றது போல் எந்த பழம் வேணுமோ அதெல்லாம் நல்லா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வைக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கம்போஸ்டிங். எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது போல் இதை பற்றின ஒரு சின்ன விளக்கம் எல்லா வீடியோவிலும் இனிமேட்டு நான் போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இது வந்து காலத்தின் கட்டாயம்னே சொல்லலாம். எல்லா வீடியோவிலும் நான் போட தான் போகிறேன். ஸோ நம்ம இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சது போல் எல்லா வகையான பழங்களும் வாங்குவோம். தர்பூசணி, வெள்ளரிக்காய், முலாம்பழம், இந்த மாதிரி பல பழங்கள் வாங்க போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதோடய தோலை வெளியே போடாமல் இந்த மாதிரி கம்போஸ்ட் பின்னில் கண்டிப்பாக போடணுங்க. நமக்கு தேவையான உரமும் கிடைக்கும், கழிவுகளை வெளியே போடாமல் தவிர்க்க முடியும். இது கழிவுகள்னே சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட கழிவுகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரத்தொட்டியில் போட்டு உரமாக்கிக்கலாம். மற்ற காய்கறி கழிவுகள், எல்லா விதமான ஆர்கானிக் கண்டென்ட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி மென்யூர், அதாவது உரமாக மாற்றி செடிகளுக்கு கொடுக்கலாம். தயவுசெய்து குப்பைகளை, ஆர்கானிக் குப்பைகளை வெளியே கொட்டாதீங்க. இது நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணாதவங்க திரும்பவும் ஆரம்பிங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். வேறு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த சம்மருக்கு ட்ரை பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீரையும் அதிகமாக எடுத்துக்கும், நம்ம செடிகளையும் அதிக பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் ஃபார்மிங் பண்ணுறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், வெயில் காலத்தில் அதிகமாக விவசாயம் பண்ணாமல் கூட இருப்பாங்க இந்த April மே டைமில். ஸோ அந்த விதத்தில் நம்மளும் பார்த்திங்கன்னா அளவான செடிகளை வச்சுட்டு ஒழுங்காக பராமரிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரும். So once again thank you for வாட்சிங் this video. Thank you.